ஹாய் சொல்லு சாமி. ஹாய் எல்லாத்துக்கும். இங்கே பாருங்க, பேண்ட் போட்டிருக்கிறான். ரொம்ப இந்த ஃபஸ்ட்டு முறையே பேண்ட் போட்டு விட்ருக்குறா காயத்ரி. சாக்கு பையாட்டு இருக்குது பாருங்க பேண்ட்டு, எப்படின்னு பார்த்துக்குங்க. இன்னைக்கு என்ன கிழமை? கோயிலில் மணி அடிக்குது. இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு வியாழக்கிழமை தானே? வெள்ளிக்கிழமை தான் பூஜை நடக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை. ஏதாவது விசேஷ நாளாக இருந்தால் தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? குட்டி தங்கம் கரெக்டாக 7:15க்கு தான் எந்திரிச்சுக்கிறா. அப்படி வேறுங்க இந்த வாத்து ரெண்டு வாத்து சேர்ந்து இந்த வாசலை நாசம் பண்ணி விட்டுருது. இந்த பெயிண்ட் வாங்கி அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாணி போட்டு வலிச்சு விட்ட மாதிரியே பெயிண்ட் மஞ்சள் கோப்பி வருமாமாங்க. பாருங்க வாசலை. ரெண்டு வாத்துக்கே இந்த அலப்பறைனா ஒரு அஞ்சாறு வாத்து. முதல்லலாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் குடியிருந்தப்ப ஆறு ஏழு வாத்து வச்சுருந்தேங்க நான். ஏன் சாமி, வீடு காலி பண்ணும்போது சும்மா கொண்டு போய் கறி கடையில் கொடுத்துட்டு போயிட்டேன். வளர்த்த சொல்லி தான் கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணாங்களே தெரில. வாத்துக்கறியெல்லாம் இங்கே போட மாட்டாங்க, ஏதாவது ஒரு கடையில் தான் போடுவாங்க. ஏன் சாமி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடு. சொல்ல மாட்டியா? வாய் வயசு பழகிட்டானே என்னையும் பேச விட மாட்டாங்க. இவன் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி பழைய சோறு தான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு. பாயும் சொல்ல மாட்டா, ஹாயும் சொல்ல மாட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.